நம்ம ஆள் பண்ணைக்குள்ளே வந்தாலே காணா போயிடுவான். ஒன்று குட்டையில் இருப்பான், இல்லைனா பனங்கொட்டை எங்கே பதியம் போட்டிருக்கோ அங்கே இருப்பான். இதுக்கு முன்னாடி பண்ணையில் காவலுக்கு இருந்த ஒருத்தர் பனங்கொட்டை எல்லாத்தையும் பொறுக்கி பண்ணையை சுற்றி அங்கங்கே பதியம் போட்டு வச்சிருந்தாரு. அவர் பதியம் போட்டு வச்சிருந்ததுல பாதி பனங்கிழங்கை வந்து பிடுங்கிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லை. நாங்கள் கொஞ்சம் ஓய்வாக இருக்கிற நேரத்தில் பத்து பதினஞ்சு கிழங்குன்னு பிடுங்கி சுட்டு சாப்பிடுவோம். ஆனால் நம்ம ஆள் இப்போ கிழங்கு பிடுங்கிட்டு இருக்கிறது அவன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வெவிச்சு சாப்பிட்றதுக்காக. அந்த இடத்துல இருந்த எல்லா கிழங்கையும் பிடுங்கிட்டு இன்னும் உள்ள கிழங்கு இருக்குன்னு தோண்ட விட்டான்.
இருக்கா? இருக்கும் பாருங்க, இருக்கும் இருக்கும். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு மூணு பதினாலு. தோண்டி இடத்துல இருந்து எடுத்துட்டு வந்து பதினஞ்சு.
பனங்கிழங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோன்னு மறந்து வச்சுட்டு போயிட்டான். அடுத்த நாள் அவன் வந்து எடுத்துகிட்டு போகும்போது அவங்க அப்பா வந்து பார்த்து, நீ பனங்கிழங்கு வீட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போவேன்னா பனங்கிழங்கு கொடுன்னு வாங்கி பனைமட்டையை போட்டு கொளுத்தி சுட்டுட்டாரு.